ஒரு பொண்ணாக இருந்துட்டு நீ ஏன் இப்படியெல்லாம் கேட்கலாமாமா அப்படின்னு சொல்லி சூர்யாவுடைய ரசிகர்கள் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவியான jyothika செம்ம காண்டில் இருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. சூர்யாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் பிரேக்ல இருந்தாங்க, நடிக்கிறது எல்லாமே நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் கம்பேக் கொடுத்தாங்க. லீட் ரோல்ல மட்டுமே நடிச்சிட்டு இருந்தாங்க. தமிழ் சினிமாவில் பெருசாக தனக்கான ஒரு ஸ்கோப் இல்லை அப்படின்றதுனால மலையாளம், ஹிந்தி மொழிகளில் வந்து நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி இப்போ போயிட்டு இருக்கு. போன வருஷம் நவம்பர் மாதம் மம்முட்டி, jyothika அவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்ச தி கோர் படத்துல வந்து ரொம்ப ஒரு போல்டான கேரக்டர்ல நடிச்சதுனால நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. நிறைய பேர் வந்து பாராட்டியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வசூல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு அடுத்ததா வந்துட்டு என்ன படம் நடிச்சிருந்தாங்க அப்படின்னா மாதவன் பிளாக் மேஜிக், அதாவது வில்லனா நடிச்சு மிரட்டியிருக்காங்க. பிரியமான தோழி, டும் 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 படங்களுக்கு தொடர்ந்து ரொம்ப நாள் கழிச்சு இவர் கூட வந்து நடிக்கிறது ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன, அவங்க டென்ஷன் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றதையும் சொல்லலாம். சினிமால எந்த அளவுக்கு பிஸியா இருந்தாலும் சூர்யாவோட படங்களுக்கு jyothika சப்போர்ட்டா இருப்பாங்க, ஜோவோட படங்களுக்கு சூர்யா சப்போர்ட்டா இருப்பார் இல்லையா? அதுவும் இல்லாம ஃபேமிலியும் கரெக்டா வந்து பேலன்ஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது நம்மள பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். அண்ட் அதுல ரசிகை ஒருத்தி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூர்யாவை வந்து ஒரு நாள் வந்து நீங்க என் கூட அனுப்பி வைப்பீங்களா, நான் பதினஞ்சு வருஷமா சூர்யாவை வந்து லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அசால்ட்டா ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. நீங்க சில்லுன்னு ஒரு காதல் படத்தில் மட்டும் ஐஷோ நம்பி அனுப்புனீங்க, என்ன நம்பி அனுப்ப மாட்டீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இப்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு jyothikaவுடைய பதில் என்ன அப்படின்னா, ஹோப்ஸ் not allowed, அதுக்கெல்லாம் அனுமதிக்கவே முடியாது, படம் வேற லைஃப் வேற, என்ன நீங்க கேள்வி கேட்கறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சில்லுன்னு ஒரு காதல் படத்துல ஒரு மூவில வரக்கூடிய ஒரு சீன் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பொண்ணு சூர்யாவை பார்த்து சைட் அடிப்பாங்க. அதுல jyothika போய் சூர்யாவையும் அந்த பொண்ணும் வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருவாங்க. ஸோ இப்போ அந்த வீடியோ அப்படின்றதான் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட சூர்யாவோட ரசிகர்கள் எல்லாருமே கொஞ்சம் காண்டில் தான் இருக்காங்க. ஒரு பொண்ணா இருந்துட்டு எப்படி உன்னாலலாம் அப்படி கேட்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin S S Taps thirty percentage discount. இச்சலுகை மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.